கேப்டன் மறைவுக்கு பிறகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மருத்துவமனையில் கேப்டன் விஜயகாந்துக்கு என்ன நடந்தது என்று தெளிவாக நேற்றைய தினம் கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருபத்தாறாம் தேதி அவரும் நானும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறோம். இருபத்தாறாம் தேதி அட்மிட் ஆகி அங்கே இருக்கிறோம். டாக்டர்லாம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் பார்த்ததும் விஜயகாந்த் அவர்களுக்கு உடல்நிலை நன்றாகத்தான் இருக்குது. அங்கே அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னு வெளியில் உட்காந்து எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறோம். அதற்கு அடுத்து இருபத்தி ஏழு ஆகுது. இருபத்தி ஏழாகும் போதும் தெளிவாக இருக்கிறாரு. போல்டாக தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விஜயகாந்திடம் பேசிக்கொண்டு கையை பிடித்து கொண்டு கருணையாக பேசிக்கொண்டு இருக்கிறார். விஜயகாந்த் அவர்களும் ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் போல்டாக இருக்கிறாங்க. கேப்டன் திரும்ப வீட்டுக்கு வந்துடுவார் என்று. அப்படி கொஞ்சம் நேரமாக ஆக இருபத்தெட்டாம் தேதி பிறந்து விட்டது. காலை அதிகாலை நாலு மணி ஆவது பிரேமலதா அவர்கள் தனது தம்பி அவர்கள் சுதீஷுக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கோம், மூச்சு திணறாக இருக்குது கேப்டனுக்கு வான்னு சொன்ன உடனே மூன்றரை நாலு மணிக்கு எழுந்து சுதீஷ் அவர்களும் அவர் மனைவியும் ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்க. வந்ததும் அர் மருத்துவமனையில் வந்த உடனே என்ன பண்ண தெரியவில்லை. சுதீஷும் போல்டா உள்ள வராரு. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் தெரியவில்லை. கேப்டனின் கண்கள் மூடப்பட்டது. கையை பிடித்து கொண்டு விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார் என்று நினைவுடன் பிரேமலதா அவர்கள் இருக்கிறார்கள். இதை பார்த்த மற்ற எல்லோருமே வியக்கத்தக்க டாக்டர் சொன்ன ஒரே வார்த்தை, இது இத்தனை வாட்டி நீங்கள் வந்தீங்க, போல்டாக இருந்தீங்க, ஆனால் அந்த டயத்தில் அவருக்கு மூச்சு திணறல் அதிகமாக ஏற்பட்டதுனால தான் அவர் இருந்து விட்டார் என்று செய்தி கேட்ட உடனே பிரேமலதா பிரமித்து போய் அமர்ந்திருந்தார். யாருக்கு என்ன ஃபோன் பண்ணன்னு தெரியல. விஜயும் பிரபாகரனும் சண்முகமும் பாம்பேயில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதுக்கு பிறகு தான் ஃபோன் பண்ணி வர வச்சாங்க. இந்த விஷயத்தை பார்த்தசாரதி செந்திலுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி மூச்சு திணறல் ஏற்பட்ட தகவலை சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த சுதீஷு எல்லோரும் தகவலை சொல்லிட்டாங்க. செந்தில்கிட்ட இந்த மாதிரி கேப்டனுக்கு மூச்சு திணறல்னு சொன்னோடனே அவர் சொல்லிட்டாரு. கேப்டன் மறந்தார் செய்தி கேட்டது தாங்க முடியல. மக்கள் எல்லாம் அழுகுறாங்க. எல்லாரும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பிரமித்து போய் இருந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குமே நினச்சி கூட பார்க்கல. வந்துருவார், திரும்ப வந்துருவார்னு ஹோல்டாக இருந்த பிரேமலதா விஜயகாந்த் மருத்துவமனையில் நடந்தது இதுதான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த தொண்டர்களுக்காண்டியே கேப்டன் விட்டு போட்ட சொத்துக்கள், என் ரெண்டு பிள்ளைகளும் நாங்களும் மக்களுக்காண்டி இந்த பிரபஞ்சத்தில் கேப்டன் அவர்களுக்கு இந்த நினைவிடத்தில் ஒரு கோயிலாகவும் அன்னதானம் நடந்து கொண்டு இருக்கும் ஒரு ஜான்சி ராஜாவும் உங்களுடன் தொண்டர் படைகளுக்கும் நன்றியை தெரிவித்து.